இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக அவரோடு அவரிலே ஒன்றிணைந்து வாழ நாங்கள் அழைப்பு பெற்றிருக்கின்றோம். இந்த அழைப்பை உணர்ந்தவர்களாக ஆண்டவருடைய வழியிலே செல்ல நாங்கள் தயாராகுவோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார், நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கின்றார் என்ற ஆண்டவருடைய வார்த்தை எங்கள் ஒவ்வொருவரையும் தன்னுடைய அன்பின் பாதையிலே, கருணையின் பாதையிலே, இரக்கத்தின் பாதையிலே அழைத்துச் செல்லுகின்றது. இதனை நாங்கள் ஒரு பொழுதும் மறந்துவிடக்கூடாது. நமக்கு எதிராக இருப்பவர்கள் எப்பொழுதுமே எங்களுடைய வாழ்க்கையை குழி தோண்டி புதைப்பவர்களாகவும், எங்களுடைய வாழ்க்கையை உணராதவர்களாகவும், எங்களுடைய வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிந்து கொள்ளாதவர்களாகவும் எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நம் சார்பாக இருப்பவர்கள் எங்களை நேசிப்பவர்களாகவும், எங்களை வழிநடத்தி செல்பவர்களாகவும், எங்களுடைய வாழ்க்கையை நேசித்து அந்த வாழ்க்கைக்கு ஏற்ப எங்களுடைய வாழ்க்கை நிலைகளை அறிந்து தெளிந்து உணர்ந்து வாழ்க்கை நிலைகளை உயர்த்துபவர்களாகவும், வாழ்க்கை நிலைகளை நல்லதொரு நிலைக்கு கொண்டு செல்பவர்களாகவும் எங்களோடு பயணமாகிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையிலே ஆண்டவர் எங்கள் சார்பாக இருக்கிறார் என்பதை நாங்கள் மனதில் இருத்தி சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நாங்கள் எல்லோருமே கிறிஸ்துவை சார்ந்தவர்கள், கிறிஸ்துவ சாயலை ஒத்தவர்களாக, கிறிஸ்துவோடு பயணம் செய்பவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையில்தான் ஆண்டவருடைய கருணையும் இரக்கமும் அன்பும் எங்களை ஆட்கொண்டு அவரோடு அவரிலே எங்களை நிலை பெற வைக்கின்றது. ஆகவேதான் நாங்கள் ஒவ்வொருவரும் ஒருவர் ஒருவர் சார்பாக இருந்து ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளவும், ஒருவர் ஒருவரை தேற்றிக்கொள்ளவும், ஒருவர் ஒருவருக்கு உதவி ஒத்தாசையாக இருந்து, ஒருவருடைய வாழ்க்கைக்கு ஒருவர் பொறுப்பாக இருந்து ஆண்டவர் தாமே எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார் என்ற அந்த மனநிலையோடு நாங்கள் இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக ஆண்டவருடைய வழியிலே சென்று அவருடைய அருளையும் ஆசீரையும் பெற்றுக்கொள்ளுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து அன்னை மரியாளுடைய பரிந்துரை எமக்கு நிறைவாக கிடைக்கவும், அன்னையினுடைய பரிந்துரையிலே நாங்கள் வாழ வளர இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.